கொடுத்த வேலையில எனக்கு திருப்தி இல்லைங்க, எங்களை கட்ட பஞ்சாயத்து பண்ணி மிரட்டுறாங்க, இந்த கேஸை இதோட விட்டுருங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படிச்ச உடனே கண்ணீர் விட்டு அழுத நீதிபதிகள், கொலைகாரங்களை விட ரொம்ப மோசமா கேவலமா நடந்திருக்கீங்க அப்படின்னு காவல்துறையை வெளுத்து விட்டுருக்காங்க மதுரை கிளை நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதியரசர்கள். எட்டாம் தேதி அஜித்குமாரனுடைய வழக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வழக்கு தான் இது. எட்டாம் தேதி இன்னைக்கு நீதியரசர்கள் சொன்ன தீர்ப்பு என்ன, இதனை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, பல உண்மையான தகவல்கள் நம்மளுடைய உண்மையின் குரல் வீடியோக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து நான் உண்மையான செய்திகளை உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். மறக்காம வீடியோக்குள்ள போய் பாருங்க. உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அஜித்குமார் என்ற காவலாளி சிவகங்கை மாவட்டத்துல மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட சம்பவத்தை யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. நான் எப்போ நடந்தது, யார் யாரெல்லாம் வந்து இந்த கேஸ்ல வந்து காவல்துறையினர் சம்பந்தப்பட்டாங்க, யாரெல்லாம் அடிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய உண்மையின் குரல்ல வீடியோவாவே நம்ம வெளியிட்டிருக்கிறோம். மறக்காம உள்ள போய் பாருங்க. இன்னைக்கு இந்த அஜித்குமாரனுடைய வழக்க நீதிமன்றமே வந்து தானாக முன் வந்து இந்த கேஸை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. யார் வந்து சிறப்பு ஆஹ் தனிப்படையை வந்து அமைச்சாங்க அப்படிங்கிற கேள்வியிலிருந்து உங்களுக்கு அடிக்கக்கூடிய அதிகாரத்தை யாரு கொடுத்தாங்க, இவ்வளவு மிருகத்தனமாகவா நீங்க அடிப்பீங்க? ஒரு தனி மனிதனுக்கு அவனுடைய உரிமை, அதாவது குடிநீர், அவனுக்கு தேவையான உணவு, அவனுடைய பிரைவசி, இது எல்லாமே பாதுகாக்க வேண்டிய, அவனுக்கு தர வேண்டிய ஒரு காவல்துறையே ரொம்ப மிருகத்தனமா கேவலமா சட்டத்தை மீறி அசிங்கமாக நடந்து கொண்டீங்களே சி அப்படின்னு காரி துப்புற அளவுக்கு மதுரை கிளை உயர் நீதிமன்றம் கேள்வி எழுப்பி இருந்தாங்க. இந்த வழக்குல வந்து மாவட்ட நீதியரசர் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்களை வந்து நீங்க நேரடியாக விசாரணை செய்து இதுல சம்பந்தப்பட்ட ஆஹ் காவல்துறை ஐந்து பேர், அதாவது ஆறு பேர், இதுல ஐந்து பேரை மட்டும் வந்து அவங்கள கைது செஞ்சாங்க. ஒரே ஒரு ஆள், அதாவது அந்த காவல்துறையினுடைய ஓட்டுநர், அவரை வந்து டிரைவரை வந்து கைது செய்யல, சரிங்களா? அது மட்டும் இல்லாம தனிப்படையை கலைச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடந்தது. மாவட்ட நீதியரசர் அந்த மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு போய் இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சதீஸ்வரன் அப்படிங்கக்கூடிய, அதாவது அங்கேயே பணியாற்றக்கூடிய ஒரு நபர், அதாவது அஜித்குமாரனுடைய நண்பர், மாமா அப்படின்னு அழைக்கக்கூடிய என்னுடைய உறவினர் போல அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் தான் இந்த வீடியோ வந்து இந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்தது. அது மட்டும் இல்லாம அங்க சுற்றி இருந்த மக்கள், பூ விற்கிற வியாபாரிகள் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு விசாரணை மேற்கொண்டு பெற்றோர்கள்கிட்டையும், அதாவது அவர் அஜித்குமாரனுடைய அம்மா மாலதி, அப்பா கிடையாது, தம்பி வந்து நவீன்குமார், இவங்க எல்லாத்தையுமே விசாரணை எடுத்து ஜூலை எட்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து நிறைய கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து நேர்ல போய் பார்த்தாங்க. ஆனா ஆளும் கட்சி, தமிழக மக்களை ஆளக்கூடிய தமிழக முதல்வர் திமுகவினுடைய ஆஹ் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு போன் கால்ல நடந்தது நடந்துருச்சு, மன்னிச்சுக்காங்க அப்படின்னு ஒரு போன் கால்ல பேசினாரு. எவ்வளவு அலட்சியமான பதில் அப்படிங்கிறது அவர் பேசுனதுலயே அந்த வீடியோ வந்து இப்ப கூட வந்து யூடியூப்ல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அவர் வந்து நடந்தது நடந்துருச்சு, மன்னிச்சுக்காங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஆஹ் காசு கொடுத்தா என் புள்ள உசுறு வந்துருமா அப்படின்னு அந்த தாய் கேட்கக்கூடிய அந்த கண்ணீர் வந்து இதெல்லாம் வந்து எப்படி ஸ்டாலினால சாப்பிட முடியுது அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு முதல்வரால சாப்பிட முடியுது? தமிழக மக்கள் இங்க கண்ணீரோட ரத்த கண்ணீரோட உட்கார்ந்துட்டு இருக்க முடியுது. ஆஹ் ஆனா நீங்க எப்படி வீட்டுல வெள்ளித்தட்டுல சோறு திங்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து எங்களுக்கு நினைச்சாவே வெக்கமா இருக்கு. இப்படி எல்லாம் வந்து ஒரு த தமிழகத்துல வந்து ஒரு தலைவர்கள் இருக்காங்க, நம்மள ஆள் வந்து ஆட்சி பண்றாங்க அப்படின்னு நினைக்கும் போதே அசிங்கமாக இருக்கு. சரி, இந்த வழக்குல வந்து இதை எப்படியாவது மூடி மறைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அப்புறம் நாங்களே சிபிஐக்கு வந்து மாத்திரம் அப்படின்னு இந்த கேஸ் அப்படியே வந்து ரொம்ப நாள் இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால நானே வந்து சிபிஐக்கு கொடுக்குறேன்னு தமிழக முதல்வர் வந்து ஒரு அறிக்கை இட்டாரு. ஆனா அங்கதானே வச்சாங்க, மதுரை கிளை உயர் நீதிமன்றம் ஒரு செக் வச்சாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு இல்லையா இந்த வழக்குல, நீங்க அதாவது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு என்ன மாதிரியான வந்து நீங்க நஷ்ட ஈடு கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த புகார்தாரர், அதாவது நகை காணாமல் போய்விட்டது, ஒன்பது ஒன்பதே முக்கால் பவுன் வந்து காணாம போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து இந்த கேஸை எடுத்தாங்க. இந்த கேஸுக்கு ஒரு நகை காணாம போனதுக்கு தனிப்படை அமைப்பீங்களா அப்படின்னு இந்த அளவுக்குலாம் போலீஸ் வந்து தீவிரமா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் கேள்வி, கோர்ட்டே வந்து ஆச்சரியப்பட்டு கேள்வி கேட்கிற மாதிரியான சம்பவம் எல்லாமே இதுல நடந்தது. நிக்கிதா அப்படிங்கிறவங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த நிக்கிதா அவங்களுடைய ஃபேமிலியே வந்து ஒரு ஃபோர்ஜரி ஃபோர் டுவெண்ட்டி ஃபேமிலி அப்படின்னு வந்து ஆஹ் அடுத்தடுத்து பல விஷயங்கள் வந்து மர்மமான முறையில வெளி வந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த நிக்கிதாவை ஏன் கைது செய்யவில்லை? இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு காலேஜ்ல வந்து விஎம் அப்படிங்கிற ஒரு காலேஜ்ல வந்து ப்ரொஃபஸரா, தாவரவியல் ப்ரொஃபஸரா இருக்காங்களாம். அவங்க இன்னைக்கு கூட வந்து அவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க, போய் வேலைக்கு போயிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் கிளாஸ் எடுத்தேன் அப்படிங்கறத பெருமையா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டா வந்து இருக்கிறாங்க. அவங்களையும் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தும் அவங்கள வந்து தமிழக அரசு எவ்வளவு வந்து சேஃபா காப்பாத்திட்டு இருக்கு பாத்தீங்களா? அதுதாங்க வந்து திமுக அப்படிங்கிறதே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து சேஃப் கார்டா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த கேஸை எடுத்த எஸ் எம் சுப்பிரமணியன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா மரியா கிளீட் நீதியரசர்கள் இவங்க இருவருமே வந்து கேள்வி எழுப்புனாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கொலையாளி கூட இந்த மாதிரியான ஒரு செயலை செய்ய மாட்டான், அடிப்படை தேவையான விஷயங்களையே ஒரு ஒரு தனி மனிதனுக்கு நீங்க கொடுக்கவில்லை, இவ்வளவு கேவலமாக நடந்திருக்கீங்க, கொலை நீங்க கொலையும் செஞ்சுட்டு ஆனா நஷ்ட ஈடும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா என்ன இது? ஒரு கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு அறுபத்தி ஒன்பது பேர் செத்தாங்க, அவங்களுக்கு இமீடியட்டா போய் தமிழக அரசு பத்து லட்சம் கொடுத்தீங்க. ஆனா நீங்க அடிச்சு கொன்னவனுக்கு வந்து அஞ்சு லட்சம் தான் கொடுப்பீங்களா, அதையும் வந்து நீங்க கொடுத்தீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புச்சு. தமிழக அரசு நிவாரண நிதியில இருந்து நீங்க அந்த குடும்பத்துக்கு என்ன கொடுத்தீங்க அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்து கோர்ட்ல கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு தமிழக அரசு ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வேலை கொடுத்துட்டோம், ஆவின்ல வேலை கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அவங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த வேலை கொடுத்தாங்க இல்லையா, எங்க வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆவின் நிறுவனத்துல வேலை கொடுத்ததாக சொன்னாங்க. ஆவின் நிறுவனம் அப்படிங்கிறது வந்து இது வந்து தனியார் நிறுவனத்துடையது, அரசு உத்தியோகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே சொன்னாங்க. ஆனா அவங்க இது வந்து அமைச்சர், அதாவது பால்வளத்துறை அமைச்சர் இருக்காங்க, இது வந்து அரசாங்கத்தோட தான் வந்து சம்பந்தப்பட்டு வரும், அதனாலதான் இது வந்து அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் தமிழக அரசு தரப்பு வக்கீல் வந்து சொல்லியிருந்தாரு. ஏங்க பால் ஊத்திட்டீங்க ஒருத்தனுக்கு, அவங்க குடும்பத்துக்கே வந்து பால் என்னது பால் நிறுவனத்துல வந்து வேலை கொடுப்பீங்களே, என்னங்க இது லாஜிக்கே இல்லாம செய்றீங்க, அது வந்து தனியார் நிறுவனம் தான் அப்படின்னு கோர்ட்டே சொல்லுது. அது மட்டும் இல்ல, இந்த வேலை எங்க இருந்து தெரியுங்களா, அந்த பையன் வீடு இங்க திருபுவனத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருந்து எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. ஏங்க ஒரு நாளைக்கு எண்பது கிலோமீட்டர் தூரத்துல வந்து வேலைக்கு போயிட்டு வருவாரா அந்த நவீன்குமார்? வேலைக்கு போயிட்டு வருவாரா என்ன வந்து? ஆனா இவங்க தமிழக அரசு இதுலயே வந்து தெரிஞ்சுக்கலாம் அவங்க என்ன மாதிரியான பிளான் பண்ணி இந்த கேஸை வந்து மூடுறதுக்காக வந்து வேலை பண்ணாங்கன்னு. ஏன்னா அவசர அவசரமா ஒரே நைட்ல, அதாவது தமிழக முதல்வர் அந்த ஃபேமிலிக்கு கால் பண்ணி, மாலதி அந்த அம்மாக்கு கால் பண்ணி பேசுறதுக்கு முன்னாடியே அந்த பட்டா கொடுத்துட்டாங்க, அந்த பையனுக்கான வேலை ஆஹ் இதையும் கொடுத்துட்டாங்க, வேலைக்கான அப்பாயின்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. எப்படி அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஆவின் பா பா பால்வளத்துறையில வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்ல வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. ஆனா எண்பது கிலோமீட்டர் தூரத்துல அவர் வேலைக்கு போயிட்டு வருவாரா? இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த வீட்டு மனை பட்டா கொடுத்தேன்னு சொன்னாங்களா, அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து எண்பது எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி அந்த மூணு சென்ட் நிலம் பட்டா கொடுத்துருக்காங்க. அதுல அந்த ஒரு சென்ட் அங்க எவ்வளவுக்கு தெரியுங்களா போகுது? ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா மூணு சென்ட்டுக்கும் வந்து கணக்கு போட்டுக்கோங்க, வெறும் ஆறாயிரம் ரூபாய். இந்த இந்த சென்ட் நிலம் வந்து பிற்காலத்துல வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னா, அஜித்குமாரனுடைய வழக்கை மூடி மறைப்பதற்கு அந்த குடும்பத்தினுடைய வறுமையை வந்து பயன்படுத்தி வெறும் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் அஜித்குமாரனுடைய உயிருடைய மதிப்பு அப்படின்னு திமுக அரசு கணக்கு போட்டு அவங்க இந்த வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து பெரிய பிளான் பண்ணி இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தம்பி நவீன்குமாருமே சொல்லியிருந்தாரு, எனக்கு இந்த வேலையில் திருப்தி இல்லை, எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி இந்த வீட்டு மனை பட்டாவும் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு தள்ளி கொடுத்திருக்காங்க, எங்களுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லி இருந்தாரு. இதை வாங்கல அப்படின்னாலும் ஏற்கனவே கட்ட பஞ்சாயத்து திமுக கட்சிக்காரர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பிரமுகர், முக்கிய பிரமுகர் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணி தந்துடுறோம், அதனால நீங்க இந்த கேஸை வந்து விட்டுடுங்க அப்படின்னு வந்து மிரட்டி இருக்காங்க, கட்ட பஞ்சாயத்து செஞ்சிருக்காங்க. இதையும் வந்து இன்னைக்கு தமிழக அரசு வந்து கேள்வி எழுப்பி இருக்காங்க நீதி அரசர்கள். என்னங்க, சரி நீங்க வீட்டு மனை பட்டா கொடுத்தீங்க, வேலை கொடுத்தீங்க, அந்த தாய்க்கு என்ன கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நாங்க தான் இதெல்லாம் கொடுத்துட்டுமே அப்படின்னு, அந்த தாய்க்கு என்ன கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க ஏன் கொடுக்கணும், ஏயா குடிச்சிட்டு செத்தா வந்து பத்து லட்சம் ரூபாய், நீங்க வந்து அடி நீங்க அடிச்சு கொலை பண்ணி செத்தா வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய் தான் நீங்க கொடுப்பீங்களா? ஆஹ் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அந்த தாயினுடைய வாழ் வாழ்க்கைக்கு என்ன வந்து ஆதாரம் சொல்லுங்க? அந்த வா அந்த தாயோட அடுத்த கட்ட வந்து அவங்களோட லைஃப வந்து டேக் கேர் பண்றதுக்கு என்ன இருக்கு? அவங்களுக்குன்னு ஏதாவது வந்து நீங்க நஷ்டஈடு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளை தமிழக அரசு அப்படியே குட்டு வச்சிருக்கிறாங்க செமையா. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்குல முக்கியமாக அதாவது நிக்கிதா இவங்களுக்கு வந்து இவங்களை பத்தி அந்த கேள்வியை எழுப்பவே இல்லையா அப்படின்னா இல்லை. இந்த சிபிஐக்கு மாற்றும் பொழுது ஆஹ் இந்த வழக்கு, அதாவது நிக்கிதா மேல ஏற்கனவே வந்து ஃபோர்ஜரி வழக்கு, பணம் பண மோசடி வழக்குலாம் இருக்கு இல்லையா, இதையும் சிபிஐ விசாரிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சுட்டாங்க. அதுக்கு வந்து பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் வந்து அவங்களுடைய வாதத்தை வைக்கும் பொழுது ஏற்கனவே வந்து வள சிபிஐ வந்து நிறைய ஆஹ் விசாரணைகள் வந்து அவங்க கிட்ட இருக்கு, வழக்குகள் இருக்கு, இதையும் வந்து அந்த மாதிரி இழுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுடைய கேள்விகளை நீதியரசர்கள் முன்னாடி வைக்கும் பொழுது நீதிமன்றம் இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க சிபிஐ வந்து அவங்களுடைய விசாரணையை எப்படி வேண்டுமானாலும் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க செய்யலாம். உங்களுக்கு மாவட்ட நீதியரசர் வந்து அவருடைய விசாரணை, உங்களுக்கு தேவையான விசாரணை சம்பந்தப்பட்ட ஆவணங்களை வந்து சமர்ப்பிப்பார், அவருடைய கண்காணிப்பில் வந்து இருப்பார். அதனால நீங்க இந்த அஜித்குமார் வழக்கை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அதுவும் இல்லாம சிபிஐக்கு யாருமே வந்து கால அவகாசம் போட முடியாது, ஆனா நீதிமன்றத்தை தவிர. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் தான் கால அவகாசம். அதற்குள்ள விசாரணைகளை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும், ஒரு மாத காலம் மட்டும்தான் அப்படின்னு சிபிஐக்கே கெடு விதிச்சுட்டாங்க. அதனால வந்து யாருமே பொதுமக்கள் வந்து இந்த கேஸ் என்ன ஆயிடுமோ, சிபிஐ கிட்ட போய் வந்து வருஷ கணக்குல இழுத்துட்டு போயிடுமோ, அதையும் வந்து வழக்க நீதியரசர்கள் வச்சிருக்காங்க. சாத்தான்குளம் கேஸ் மாதிரி, ஸ்டெர்லைட் கேஸ் மாதிரி வந்து இது இழுத்துக்கிட்டு போயிடும் அப்படின்னு வந்து யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா அது என்ன, எதுக்காக வந்து மக்கள் பயப்படுறாங்க, ஆஹ் வழக்கறிஞர்கள் பயப்படுறீங்கன்னு தெரியுதா? ஆனா இது வந்து ஒரு மாத காலத்திற்குள்ளாரையே வந்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இதுல சம்பந்தப்பட்ட அனைவரும் வந்து ஆஹ் இதுல வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் கேள்விகளையும் வச்சிருக்காங்க. அதுல வந்து அந்த நீதியரசர்கள் வந்து ஒரே ஒரு கேள்வியை கேட்டாங்க, காவல்துறை இவ்வளவு கேவலமாவா நடந்துப்பீங்க? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படிக்கும் பொழுது நீதியரசர்கள் வந்து கண்ணீர் விட்டுருக்காங்க. ஐயோ இப்படியா, அதாவது நுரையீரல், மூளை, ரத்த கசிவு, அந்த ஒரு பாகங்கள் கூட சரியாக இல்லை, எல்லாம் நச நசுத்து போயிருச்சு அந்த அடினால. அந்த அந்த பையன், அந்த மகன் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், அந்த வழியில எந்த அளவுக்கு துடிச்சு போயிருப்பான் அப்படின்னு நீங்க அது மட்டும் இல்லாம மிளகாய் தண்ணியை கொடுத்து இன்னும் எவ்வளவு கொடுமையாக வந்து நீங்க நடந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் மனிதர்கள் தானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து வச்சிருந்தாங்க. நீதியரசர்களும் வந்து அந்த இடத்துல வந்து கண்ணீர் விட்டுருந்தாங்க. இதுக்கு வந்து தேமுதிக தலைவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதே மாதிரி அவர்களை குற்றம் புரிந்தவர்களை தண்டனையை வந்து எப்படி கொடுக்கணும்னா அதே மாதிரி அவங்கள வந்து லத்தி அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிட்டு அடிச்சு அவங்க அந்த பையனுக்கு எங்கெல்லாம் மிளகாத்தூள் தடவுனாங்களோ அதே மாதிரி மிளகாத்தூள் கொடுத்து அதே மாதிரியான தண்டனை கொடுத்து அவங்க சாகுற வரைக்கும் அந்த மாதிரியான தண்டனை வந்து அவங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால இந்த மாதிரியான தண்டனைகள் அவங்களுக்கும் இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து எல்லாருமே வந்து ரொம்ப கொதிச்சு எழுந்து போயிருக்காங்க. இந்த வழக்குல கண்டிப்பா ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும், அதனால் யாரும் வந்து பயப்பட வேண்டாம் அப்படின்னு நீதி அரசர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. சிபிஐக்கும் வந்து தமிழக அரசு வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. சிபிஐக்கு வந்து கோர்ட்டு வந்து மாத்திருச்சுன்னா இது எப்படியோ வந்து வழக்கு இழுத்துக்கிட்டு போயிடும், நம்ம ஜாலியா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா முப்பது நாட்கள் வந்து கால அவகாசம் கொடுத்து கெடு விதிச்சு இந்த கேஸ் அதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு தமிழக அரசு ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல முக்கியமா இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நகை திருட்டு அப்படிங்கிறதே வந்து பொய் தான். ஏன்னா ஏற்கனவே கோயில்ல இருக்கக்கூடிய நகைகளை ஆட்டைய போடுறதுக்காக ஒரு பிளான் பண்ணிருப்பாங்க. அந்த பிளான்ல எவனையாவது ஒருத்தனை நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னம்னா அப்போ இந்த அந்த செத்து போனவன் மேல இந்த வழக்கை வந்து அப்படியே வந்து மாத்தி போட்டுறலாம் அப்படின்னு வந்து ஆஹ் அறநிலையத்துறை வந்து ஏதாவது பிளான் பண்ணியிருக்குமோ அப்படின்னு ஒரு யூகத்துல வந்து நான் சொல்றேங்க. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு என்ன அப்படின்னா, போன வருஷம் அந்த மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில்ல உண்டியல் வந்து எண்ணிக்கை வந்து எண்ணுனாங்க. அப்போ அந்த உண்டியல்ல எண்ணும் பொழுது அந்த உண்டியல்ல ஒரு நகை வந்து அதுல வந்து ஒரு கொஞ்சம் பவுன் வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும், அந்த சவரன் வந்து ஜாஸ்தியா தான் இருக்கும். ஒரு பக்தர் வந்து அதுல போட்டிருக்காரு. அதை வந்து அந்த ப- பணம் எண்றாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு அதிகாரிகள் வந்து கண்காணிப்பாங்க. அந்த அதிகாரி எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. இது சிசிடிவில பாத்துட்டு உடனடியா அங்கேயே ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு அந்த நகையை வந்து வாங்கினாங்க. அந்த மாதிரி இதுல கோவில் நகை வந்து சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறதே வந்து ஆஹ் சரிவர பார்த்துட்டாங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா இதுல எவ்வளவு பவுன், எத்தனை கிலோ நகை வந்து மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல இருந்தது, இப்ப அதே போல இருக்கா இல்ல? ஏன்னா அந்த பெண்மணி வந்து நகை காணாமல் போனது அப்படிங்கறத வந்து சொன்னதும் ஒவ்வொரு வீடியோலயும் வித்தியாசமா சொன்னாங்க இல்லையா? அதனால கோவில் நகைக்காக இந்த கொலை நடந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு யூகத்தில் நான் சொல்கிறேன். அறநிலைத்துறை வந்து சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோவில், அதற்காக இந்த கொலை நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு யூகம் என்னோடது, சரிங்களா? அதுக்காக தான் இவ்வளவு பேர் இதுக்குள்ள உள்ள வந்திருக்காங்க, டெல்லி வரைக்கும் இந்த கேஸ் போயிருக்கு. அப்படிங்கும் பொழுது இதுல பெரிய புள்ளிகள் மாட்டுவாங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி கண்டிப்பாக தெரியும். நீங்க என்னுடைய யூகம் வந்து உங்களுக்கும் அதே மாதிரி தோணுதா? இதுல என்ன மாதிரியான தீர்ப்புகள் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்மளுடைய தாமரை டிவியில உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகளோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ்.